அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனலில் மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், தொலைதூர சிகிச்சை போன்ற பல தகவல்களை மக்கள் பயன்பெறும் விதமாக கொடுத்துக்கிட்டு வரோம். இன்றைய தினம் திருமண பந்தம் என்ற தலைப்பில் கணவன் மனைவி சார்ந்த திருமண பந்தத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம், வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய பாகவகம் மிகச் சிறப்பான முறையில் அமைந்திருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக உயர்ந்த நிலையை அவர்கள் அடைய முடியும். மாறாக திருமணம் சார்ந்த கிரகமோ திருமணம் சார்ந்த பாவகமோ பாதிக்கப்பட்டிருந்தால், சரியான முறையில் இல்லாமல் இருந்தால், அந்த வாழ்க்கை துணையின் மூலமாக பல துன்பத்தை அவர்கள் அனுபவிக்க வேண்டி வரும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் இதுபோன்ற இடர்பாடுகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்தால் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதக குறிப்பு, உங்களின் வாழ்க்கை துணையின் ஜாதக குறிப்பை அனுப்பி வைத்தீர்களே ஆனால் எந்த பிரச்சனைகள் இருக்கின்றது, இதிலிருந்து விடுபட்டு உங்களுடைய இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக எப்படி அமைத்து கொள்வது என்பதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு அளிக்கப்படும். இதுபோன்ற பதிவுகள் நம்முடைய சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. உடனுக்குடன் இந்த பதிவுகளை நீங்கள் கேட்க விரும்பினால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் யாருக்கேனும் தேவை ஏற்படும், தேவைப்படும் என்ற எண்ணம் உங்களுக்குள் இருந்தால் அவர்களுக்கு அனுப்பி இதை பயன்பெறச் செய்யுமாறு உதவவும் அவர்களுக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.